அறிமுகப்படுத்திட்டு.
நான் வந்து என் பேர் டி சேகரன், அட்வொகேட்டாக இருக்கேன். என்னுடைய தாய் தந்தையர், என்னுடைய பள்ளி ஆசிரியர்கள் மனிதாபிமானமாகவே எப்போதும் இருக்க வேண்டும் என்று சொன்னதனால் மனிதாபிமானத்தின் அடிப்படையில் கொடுக்கின்ற காசை கொடுத்து கொடுக்கின்ற காசுக்கு வழக்கு நடத்துவதால் இன்றும் சிரமத்தில் இருக்கிறேன். என்னுடைய மனைவிக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். அப்போ வந்து எனக்கு டாக்டர்கள் நிறைய பேரை தெரியும். அப்ப மதுரை மருத்துவக் கல்லூரியில் படித்து MBBS படித்து MDM Madurai மருத்துவக் கல்லூரி அரசு மருத்துவராக இருந்த காரணத்தால் சீட்டு வாங்கி ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் படித்த டாக்டர்கிட்ட போனோம். போன உடனே அவர் என்ன சொன்னார்னா, என் வீட்டுக்காரம்மா காலை தூக்கி போட்டுட்டு இந்த கால் ஒண்ணுக்கு ஆகாதுன்ட்டாரு. கால் ஒண்ணுக்கு ஆகாதுன்ட்டாரு. கால் ஒண்ணுக்கு ஆகாதுன்ட்டாரு. பிறகு பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னாரு. நான் என்ன சொன்னேன், எனக்கு கிளைண்ட் ஒருத்தர் இருக்காரு, அவர் ஓசியா எடுத்து கொடுத்துருவாருன்னு சொன்னேன். உடனே சரி நீங்க எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி நிறைய எழுதி கொடுத்து விட்டு போக சொல்லிட்டாரு. பிறகு நான் வேற ஒரு டாக்டர் வந்துட்டு போய் காட்டினேன். அவர் மதுரையில் ஒரு பெரிய பிரபலியமான ஆஸ்பத்திரி டாக்டர். அவர் என்ன சொன்னாரு, 3,80,000 ரூபாய் ரெண்டு காலுக்கும் ஆபரேஷன் பண்ணணும்ட்டாரு. அவரை பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆச்சு. நான் அதாவது கடவுள் நம்பிக்கை உள்ளவன். அதுக்கடுத்து பலரும் பலருக்கு உதவி செஞ்சதுனால ஒருத்தர் என்ன சொன்னாரு, தூத்துக்குடியில ஒரு டாக்டர் அட்ரஸ் வாங்கி தரேன், நீங்க அவர்கிட்ட போன்ல பேசுங்கன்னாரு. நான் சரின்னு சொல்லி அந்த டாக்டர்கிட்ட போன்ல பேசினேன், இந்த மாதிரி இருக்குன்னு. உடனே அவர் இங்க ஒரு டாக்டர் இருக்காரு, நீங்க அவர்கிட்ட போங்க அப்படின்னாரு. நான் சரின்னு சொல்லி அந்த டாக்டர்கிட்ட போனேன். அவர் வந்து MD general medicine படித்தவர். அவர்கிட்ட போன உடனே அவர் ஒரே வார்த்தையில கேட்டார், எவன் இந்த கால் சரியில்லைன்னு சொன்னா என்ன, அதுக்கு அடுத்து எவன் ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னான்னு கேட்டாரு. எனக்கு ஒன்றும் பதில் சொல்ல தெரியல. எல்லாமே பெரிய பெரிய டாக்டர் தான் சார் சொன்னாங்கன்னு பூராக்கி அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தேன். அவர் என்ன சொன்னாரு, ஒண்ணுமே வேண்டாம்ப்பா, என் பெட்ல வந்து ஒரு 10 நாள் இருக்க சொல்லு அப்படின்னாரு. நான் 10 நாள் பெட்ல சேர்த்தேன். இப்ப என் வீட்டுக்காரமா எந்த வித ஆபரேஷனும் பண்ணாமல், அவர் சொன்ன மாதிரி ஒரு கால் போச்சுன்னு சொன்னதும் இல்லாமல் இன்று நன்றாக நடமாடி நன்றாக இருக்கிறார்கள் அப்படின்றது வந்து என்னுடைய தாழ்மையான கருத்து. அந்த டாக்டர் வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலே படிச்சு கவர்மெண்ட் டாக்டராகவும் இன்னும் இருக்காரு. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில படிச்சு வேலை பார்த்த காரணத்தால் MD சீட்டு அங்கதான் வாங்கினாரு. அதே போல இந்த டாக்டர் மதுரையில பிரபலியமான டாக்டர். ஏன்னா அவர் என்ன சொன்னார், 3,80,000க்கு 2 ஆபரேஷன் பண்ணாதான் உங்க அம்மா வீட்டுக்காரமா நடக்கும்னே சொன்னாரு. அதெல்லாம் இல்லாமல் வெறும் மருந்து மாத்திரையிலேயே இன்னைக்கு என் வீட்டுக்காரம்மா நல்லா இருக்காங்க. அதனால டாக்டருடைய கருத்தை ஏற்றுக்க முடியாது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இன்னொன்னு சொன்னாரு, அதாவது மக்கள் திருந்தணும்னு. மக்கள் இன்னைக்கு பூரா குடிக்க ஆரம்பிச்சிட்டான், அதுக்கடுத்து 2000 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டான். அப்படின்றதுனால திருந்துவாங்களான்றது எனக்கு நம்பிக்கை ரொம்ப குறைஞ்சு போச்சுன்னு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் நன்றி சார், நன்றி ஐயா.
என் பேர் கொண்டவலை, துப்புரவு தொழிலாளி சங்கம்.
காலையில் 6 மணிக்கு துப்புரவு தொழிலாளியாக கையெழுத்து போடணும், 12 மணிக்கு கையெழுத்து போடணும், மாலை 4 மணிக்கு கையெழுத்து போடணும், வீட்டுக்கு போகும்போது 6 மணிக்கு கையெழுத்து போட்டு 8 மணி 9 மணிக்கு தான் வீட்டுக்கு போகணும். இதே வந்து மாநகராட்சின்னு புறநகரில் 2 முறை கையெழுத்து போடணும். இப்படி இருக்கு. அப்ப குறைஞ்சபட்சம் அடித்தட்டு தொழிலாளிகளை சாதியால் புறந்தள்ளப்பட்ட, இந்த சமூகத்தால் புறந்தள்ளப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை கொடுத்துட்டு சட்டத்துக்கு இவ்வளவு வச்சிருக்காங்க, இவ்வளவு வச்சிருக்காங்க. ஆனா ஒரு உயிரை காப்பாத்துற மருத்துவத்துறைக்கு ஒரு சட்டம் இல்லை, ஒரு சட்டம் இல்லை. இவர் மருந்து விற்கிறாரு, போலியான மருந்தை விற்கிறாரு. ஏன்னா நான் கேள்விப்பட்ட அனுபவத்தின் அடிப்படையில் நிறைய விஷயங்களுக்கு எனக்கு தெரியும். தகவல் மித்தத்தில் கேட்டுதான், ஏன் இந்த டாக்டர் படிச்சாலும் பூரா தனியாக கட்டடம் வச்சு மருத்துவம் நடத்துறாங்க. இவங்களுக்கு என்னென்ன சட்டத்திட்ட அடிப்படையில் நார்மல் சோறு, அங்கே கிடக்கிற மருந்து மாத்திரை விற்கிறது, வர்றவங்களுக்கு காசு வாங்குறது, ஊசி போடுறது காசு வாங்குறது, பூரா தகவல் மித்தத்தில் தாங்கயான்னு கேட்டா இப்படி ஒரு இதே எங்கிட்ட இல்லை. அரசாங்கம் சுப்புராஜ் ஐஏஎஸ் அவர் சொல்றாரு, அந்த மருத்துவத்தினுடைய டைரக்டர் சொல்றாரு, இப்படி ஒரு இது எங்களுக்கு இல்லை, நாங்களும் படல, அரசாங்கம் ஒரு கொள்கையை வைக்கல, ஒரு இலவு வெட்ட வைக்கல அப்படின்னு குந்தாங்கூரா பதில் சொல்றாரு, பொறுப்பு இல்லாம. ஆனா இப்ப இத்தனை ஆண்டு காலமாக மருத்துவத்துறைய இந்த சமூகமும் அரசாங்கமும் எப்படி பார்த்து கொண்டு இருந்திருக்குது, அது ஏன் பெரிய வலுத்தரசான ஒரு சட்டம் இல்லை. சின்ன பையன் தட்டக்காட்டில் விளையாடுற மாதிரி இந்த நாட்டுக்குள்ள மக்கள்கிட்ட மருத்துவர்கள்லாம் போராடி வர்றாங்க. என்னுடைய கருத்து. டாக்டர் செல்வராஜ் அவர்கள் சொன்னதுல முக்கால்வாசி டாக்டர்கள் ஏழ்மையான சாதாரண டாக்டர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த டாக்டரு சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் ஏதாவது இருக்கா? இந்த கவுனிங்ஸ் அந்த வழக்கறிஞர்களுக்கெல்லாம் பார் கவுன்சில் இருக்கு, அவங்களுக்கு சில சட்டத்திட்டங்கள்லாம் இல்லை, சில வைக்கலாம் தான் மூலியமா தான் நிறுத்துறாங்க. அதே மாதிரி சட்டத்திட்டம் இல்லாத துப்புரவு கூடிய சட்டத்திட்டம் கூட இல்லாத உங்களுக்கு நிறைய சட்டத்திட்டங்களை கொண்டு வரணும் என்னுடைய.
சரி சரி, நல்ல கேள்வி. நீங்க எங்கேயாவது கேட்பீங்கன்னு பார்த்தேன். துப்புரவு தொழிலாளர் ஒரு 4 தடவை 5 தடவை கையெழுத்து போடுறாரு.